முள்ளு வண்டி அந்த எல்லாம் அந்த வண்டி எல்லாமே ரோடு வண்டி எல்லாத்தையும்
எடுத்த.
அந்த முள்ளு வண்டி ஏரியா.
அது டூரிஸ்ட் வண்டி.
ஊருக்கு இல்லை, ஃபயர் வண்டி.
ஃபயர் ஆஃபீஸ் வண்டி தானே?
ஃபயர் ஏரியா.
ஃபயர் ஆஃபீஸ் வண்டி.
அந்த கூட்டத்தை எல்லாம் கவர் பண்ணி கூட்டத்தை எடு.
25,000 ஜனத்தொகை இருக்கா?
வாழ்க டாக்டர் கலைஞர், வளர்க அவரது புகழ். கூமாப்பட்டி ஜெயம் கோஷ், எக்ஸ் பேரூராட்சி தலைவர், நிறுவனர், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், பழங்குடியினர் மனித உரிமை பாதுகாப்பு கழகம், வத்திராயிருப்பு தாலுகா, விருதுநகர் மாவட்டம். எஸ் கொடிக்களம் பேரூராட்சியில் 20,000 25,000 ஜனத்தொகைக்கு மேல் வாழக்கூடிய நெருக்கடியான பகுதி. நெடுஞ்சாலைத்துறை ஒட்டுமொத்த அம்பேத்கர் சிலையிலிருந்து கூமாப்பட்டி பேருந்து நிலையம் வரை ஒட்டுமொத்த ஆக்கிரமிப்பாக உள்ளதால் கூமாப்பட்டி பேருந்து நிலையம் இருந்தும் பேருந்துகள் அனைத்தும் டாக்டர் அம்பேத்கர் சிலையோடு திரும்பி விடுகிறது. ஆக்கிரமிப்பை அகற்ற மாவட்ட ஆட்சியாளரிடம் 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் அளித்தும் தண்ணீர் தண்ணீர் திரைப்படம் போல் சிறு பிள்ளைக்கு முட்டாய் கொடுத்து ஏமாற்றுவது போல் கடந்த 3 ஆண்டுகளாக நெடுஞ்சாலைத்துறை ஆக்கிரமிப்பை அகற்ற வருவாய்த்துறைக்கு சர்வே செய்வதற்கு தபால் கொடுத்ததாக ஏமாற்றம் செய்து வருகிறார்கள். வருவாய் வட்டாட்சியரிடம் முறையிட்டால் நெடுஞ்சாலைத்துறைக்கு தனி சர்வேயர் உள்ளனர், நெடுஞ்சாலைத்துறை சர்வேயரே அளந்து கொள்வார்கள், நாங்கள் தேவையில்லை என கூறுகிறார்கள். விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகாவில் நெடுஞ்சாலைத்துறை என்ற துறை இருக்கிறதா? வருவாய்த்துறை என்ற ஒரு துறை இருக்கிறதா? இருந்தால் செயல்படுகிறதா? காலை 7 மணி முதல் 9 மணி வரை, மாலை 6 மணி முதல் 8 மணி வரை கூமாப்பட்டி பேருந்து நிலையம் நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறது. இதை ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு காவல்துறை கூட கிடையாது. காலை மாலை தனியார் பள்ளி பேருந்துகள், மில் பேருந்துகள், தேங்காய்பேட்டை லாரிகள் மூலம் பெருத்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்பை அகற்றி மக்கள் படும் இன்னலிலிருந்து போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வு காணுங்கள். இல்லையெனில் மக்கள் சார்பாக விரைவில் போராட்டம் அறிவிக்கப்படும். பேருந்து நிலையத்தில் நெருக்கடி ஏற்பட்டது. லாரி, தேங்காய்பேட்டை லாரி, மில் வந்து எல்லாம் எப்படி இருக்கிறது என்ற வீடியோவை பார்த்து அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.